ஹாய், டுடே நம்ம அவர் கிச்சனில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று பண்ணலாம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். வாங்க, தேவையான பொருட்கள் பார்க்கலாம். செவ்வாழைப்பழம், ஒரு முட்டை, ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப்பு அரை கப் ராகி மாவு, வெல்லம் ஒரு ஐம்பது கிராமு. நான் அதை காட்ட மறந்துட்டேன். இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை கப்பு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் தண்ணியில், சுடு தண்ணியில் போட்டு அதை கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துப்போம். இப்போ அந்த வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் வந்து நிறைய டஸ்டெல்லாம் இருக்கும். அதை வடிகட்டிட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா ஒரு ஃபோக் ஸ்பூன் இருந்ததுன்னா எடுத்து கையெல்லாம் வைக்க தேவையில்ல. நம்ம வெல்லம் வந்து அது ஹீட்டாக தான் இருக்கும். சும்மா ஹாட் வாட்டரில் அது கரைச்சா போதும். பாகு வர அளவுக்குலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நம்ம கலரி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். முட்டை ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு முட்டை சேர்த்து அதுவும் நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வாழைப்பழம் அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் ஒரு வாழைப்பழமே போதுமான அளவு தான். அதை நல்லா குட்டி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது சில பேர் குழந்தைங்க அதை சாப்பிட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் ஒரு அடி அடித்து கூட அது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி பெரிய பிள்ளைங்கன்றதுனால நான் கட் பண்ணியே போட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அதை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி இது தாங்க, ஒரு கரண்டியில் தோசை மாவு அளவுக்கு தான். இப்போ எண்ணெயை ஒரு பாத்திரத்தில் நல்லா காய வச்சுட்டு குட்டி கரண்டி இல்லைன்னா ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெயில் வந்து நம்ம அது போட்டோம்னா நல்லா பொங்கி மேலே பூரி மாதிரி எழும்பி வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து சர்க்கரை எதுவும் சேர்க்கல, வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். வேறு எந்த பொருளும் சேர்க்கல. கோதுமை, ராகி மாவு. இது உடனே நீங்கள் திருப்பிடுங்க. சிம்மில் வச்சே பண்ணணும். ரொம்ப நீங்கள் ஹை ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா ஹை ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா கருகிடும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அது பேர்ன் ஆகிடும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் பெரியவங்க இருக்காங்க, ஆனால் இது சாப்பிட்ணும் போல் இருக்குது, ஆனால் எண்ணெயும் சேராது, எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸு சாப்பிடக்கூடாதுன்னு இருந்தால் அவங்களுக்கு ஒரு தவாவில் நம்ம தோசை மாதிரி குட்டி குட்டி அடை மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டு அவங்களுக்கு தோசை மாதிரி ஊற்றி கொடுத்துடலாம். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எண்ணெயில் பொரித்து சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி தோசையாகவும் ஊற்றி ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும். இதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.